வணக்கம். NEWS 4 செய்திகள். ஆரிக்கம்பேடு அரசு உயர்நிலைப் பள்ளியில் முன்னாள் மாணவர், பெற்றோர் ஆசிரியர் கழகத் தலைவர் மற்றும் வெள்ளானூர் ஊராட்சி மன்ற தலைவருக்கு பாராட்டு விழா. திருவள்ளூர் மாவட்டம், சென்னை அம்பத்தூரை அடுத்த ஆரிக்கம்பேடு அரசு உயர்நிலைப் பள்ளி வளாகத்தில் கடந்த 6.1.2025 திங்கட்கிழமை அன்று பள்ளியின் முன்னாள் மாணவர், பெற்றோர் ஆசிரியர் கழகத் தலைவர் மற்றும் வெள்ளானூர் ஊராட்சி மன்ற தலைவர் அ.பிரபாகரன் அவர்கள் வெள்ளானூர் ஊராட்சி மன்ற தலைவராக 5 ஆண்டு காலம் சிறப்பாக பணியாற்றிய அவருடைய செயலை பாராட்டும் விதமாக பள்ளியின் சார்பிலும், வெள்ளானூர் ஊராட்சி மன்றத்தில் பணியாற்றிய பணியாளர்களின் சார்பிலும் பாராட்டு விழா நடைபெற்றது. ஆரிக்கம்பேடு மண் மீதும், மக்கள் மீதும், வில்லிவாக்கம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி மற்றும் உயர்நிலைப் பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் மீதும் மிகுந்த அக்கறை கொண்டவர் பிரபாகரன். எனவே, அவர் பள்ளிக்காகவும் ஊராட்சிக்கு செய்த சேவையை பாராட்டும் விதமாகவும் பாராட்டு விழா மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஆர்.ஜெயராமன் அவர்கள் அ.பிரபாகரன் செய்த சேவையை பட்டியலிட்டு வாழ்த்தி பேசினார். இவ்விழாவில் நடனமாடி தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்திய 27 குழந்தைகளுக்கு அ.பிரபாகரன் தனது சொந்த செலவில் தலா 500 ரூபாய் வழங்கி குழந்தைகளை பாராட்டினார். விழாவில் தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியை திருமதி பசுபதி, SMC கல்வியாளர் அறவாளி, பள்ளி மேலாண்மை குழு தலைவி மகாலட்சுமி, லதா மற்றும் பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள், தன்னார்வலர்கள் பாலா, பூபாலன், கௌசல்யா, பிரெண்ட்ஸ் ஆடியோ சிவகுமார், ஊராட்சியில் பணியாற்றும் பணியாளர்கள், பெற்றோர்கள் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். NEWS 4 செய்திகளுக்காக வை மாரிமுத்து.